அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ரொம்பவே சுவாரஸ்யமான நிறைய முக்கியமான உலக செய்திகளை வந்துட்டு நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. முழு வீடியோவையும் வந்துட்டு பாருங்க. வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன். என்ன அப்படின்னா, நான் இவங்களுக்கு சாதகமாக பேசுகிறேன், அவங்களுக்கு சாதகமாக பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் கமெண்ட் செக்ஷனில் வந்துட்டு சொல்கிறாங்க. நான் பத்திரிகைகளில் வரக்கூடிய முக்கியமான செய்திகளை மேற்கோள் காட்டி வந்துட்டு சொல்கிறேன். அதுக்கப்புறம் என்னுடைய கருத்துக்களை வந்துட்டு நான் சொல்கிறேன். ஸோ இதை வந்து உங்களுக்கு கிளியராக வந்துட்டு நான் சொல்லிடுறேன். இது வந்து இப்படி தான் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு கட்டுக்கதையை வந்துட்டு நான் சொல்லலை. ஸோ அதெல்லாம் கிளியராக உங்களுக்கு புரியும் நான் நினைக்கிறேன் நண்பர்களே. அதெல்லாம் ஏன் நான் சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த ஒரு விஷயத்தை வந்துட்டு நான் சொல்லிக்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கும் இந்த இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில் நடந்த அந்த மோதல் சம்பந்தமான ஒரு முக்கியமான விஷயத்தை வந்துட்டு நான் சொல்ல போகிறேன். இஸ்ரேல் வந்து ஈரான் மீது ஒரு தாக்குதல் நிகழ்த்தினாங்க. அது எப்படிப்பட்ட தாக்குதல் என்ன அப்படின்ற சம்பந்தமாக நிறையா பேச்சு வந்து வந்துகிட்டு இருக்கு, நிறைய செய்திகள் வந்து வந்துட்டு இருக்கு. நேற்று வீடியோவில் வந்துட்டு நம்ம பார்த்தோம் என்ன அப்படின்னா, இஸ்ரேல் நடத்தின அந்த தாக்குதலில் ஈரானினுடைய இஸ்ஃபஹான் ஏர்பேஸில் இருக்கக்கூடிய ஒரு ரேடார் வந்து சேதம் அடைஞ்சிருக்குது. ஸோ சேதம் அடைஞ்சிருக்கிறதா சேட்டலைட் இமேஜஸ் எல்லாம் வெளியே வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். அடுத்து அது சம்மந்தமாக நிறையா செய்திகள் வந்து வந்திருக்கு நண்பர்களே. பிபிசி அண்ட் ஃபைனான்சியல் டைம்ஸ் இந்த பத்திரிகைகள் வந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இஸ்ரேல் வந்து Blue Sparrow Missile அப்படின்ற ஒரு அதிநவீன மிசைலை இந்த தாக்குதலுக்கு பயன்படுத்தி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த ப்ளூ ஸ்பேரோ மிசைலை பற்றி வந்துட்டு பெருசு பெருசாக யாரும் வந்து நம்ம கேள்விப்பட்டு இருக்க மாட்டோம். இந்த மிசைலினுடைய ரேஞ்ச் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூத்தி நாற்பது மைல்ஸ். ஸோ ஆயிரத்தி இரநூத்தி நாற்பது மைல் தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு இலக்கை கூட இதனால் அடிக்க முடியும் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. ஒரு air to ground missile. So அப்படி பார்த்தா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கக்கூடிய ஒரு மிசைல் இது. ஸோ இந்த மிசைலை இஸ்ரேல் வந்து ஏன் டெவலப் பண்ணாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அவங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை, குறிப்பாக ஆரோ ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை வந்து சோதனை செய்வதற்காக இந்த ப்ளூ ஸ்பேரோ மிசைலை வந்து அவங்க டெவலப் பண்ணாங்க. ஸோ இந்த ப்ளூ ஸ்பேரோ மிசைலை தான் வந்துட்டு இஸ்ரேல் பயன்படுத்தி இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு பென்டகனில் இருக்கக்கூடிய ஒரு சில டிஃபென்ஸ் அஃபீஷியல்ஸ் கூட வந்துட்டு பத்திரிகைகள் வந்துட்டு சொல்கிறாங்க. அவங்களுடைய பேரை வந்துட்டு அவங்க சொல்ல விருப்பப்படலை, பத்திரிகைகள் வந்துட்டு அவங்க சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, இஸ்ரேலில் இருக்கக்கூடிய பத்திரிகைகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை இஸ்ரேல் பயன்படுத்தினது ரேம்பேஜ் அப்படின்ற ஒரு மிசைல். ஸோ அதுவும் வந்து இஸ்ரேல் ஏரோஸ்பேஸ் இண்டஸ்ட்ரீஸ் வந்து உள்நாட்டிலே தயாரித்த ஒரு மிசைல். அந்த மிசைலினுடைய ரேஞ்ச் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நூற்றி தொண்ணூறு மைல் ரேஞ்ச் இருக்கக்கூடிய ஒரு மிசைல். அப்ராக்சிமேட்டாக ஒரு முந்நூறு கிலோமீட்டர் ரேஞ்ச் தான் அந்த மிசைலுக்கு வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த மிசைல் தான் இஸ்ரேல் பயன்படுத்தி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த மிசைலுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆன்டி ஜாமிங் கேப்பபிலிட்டிஸ் எல்லாமே வந்துட்டு இருக்கு. ஸோ அதனால் ஒரு டார்கெட்டை அடிக்க போகிறப்போ அங்கே இருக்கக்கூடிய அந்த எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சிஸ்டமை, அவங்களுடைய அந்த டெக்னாலஜியை ஜாம் பண்ணக்கூடிய அந்த விஷயம் வந்து இந்த மிசைல்னால் வந்துட்டு பண்ண முடியும். குறிப்பாக இந்த ரேம்பேஜ் மிசைலை வந்து ரேடார் அடிப்பதற்காக, அப்புறம் கம்யூனிகேஷன் சென்டர்ஸ், இந்த மாதிரி முக்கியமான இடங்களை அடிப்பதற்காக இஸ்ரேல் டெவலப் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. இந்த ரேம்பேஜ் மிசைலை தான் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா யுனைடெட் கிங்டம் அவங்க வந்து பெரிய அளவுக்கு போன வருஷம் வந்துட்டு வாங்கினாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுடைய ஸ்ட்ராம் ஷேடோ மிசைல் வந்து பெரிய அளவுக்கு உக்ரைனுக்கு வந்துட்டு வழங்கப்பட்டது. ஸோ அதனால் இவங்களுடைய ஸ்டாக் வந்துட்டு குறைஞ்சிருச்சு. அதனால் இஸ்ரேல் கிட்ட இருந்து அந்த ரேம்பேஜ் மிசைலை வந்துட்டு யார் வாங்கினா அப்படின்னா யுனைடெட் கிங்டம் வந்துட்டு வாங்கினாங்க. ஆனால் இன்னொரு தகவல் ஃபைனான்சியல் டைம்ஸில் வந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை ப்ளூ ஸ்பேரோ மிசைலினுடைய ஒரு பார்ட்டு தான், ஒரு டெப்ரிஸ் தான் வந்துட்டு ஈராக்கில் வந்துட்டு கிடச்சிருக்கு. ஸோ அதை வந்து இஸ்ரேல் பயன்படுத்தி இருக்கிறதுக்கான வாய்ப்பு தான் ரொம்ப அதிகமாக வந்துட்டு இருக்கு. ஏன்னா அது ரொம்ப ஒரு லாங் ரேஞ்ச் மிசைல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. சரி, எது எப்படியோ இஸ்ரேல் வந்து மிசைல் தான் பயன்படுத்தினாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் வந்து ஒரு ஐடியா, ஒரு கன்க்ளூஷன் வந்துட்டு நம்மளுக்கு இப்போ இந்த செய்திகள்லாம் கேட்குறப்போ வந்துட்டு தெரிய வருது நண்பர்களே. இப்போ இஸ்ரேல் வந்து பெரிய அளவுக்கு ஜெர்மனியோடையும் யுனைடெட் கிங்டமோடையும் அமெரிக்காவோடையும் இந்த தாக்குதல் நடத்துறதுக்கு முன்னாடி வந்து டிஸ்கஷன் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க வந்து இனிஷியலாக ஒரு பெரிய அட்டாக் வந்துட்டு பண்ணுறதுக்காக தான் பிளான் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் பெரிய ஒரு எஸ்கலேஷன் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூன்று நாடுகளும் வந்துட்டு இஸ்ரேலை கண்ட்ரோல் பண்ணதுனால இஸ்ரேல் வந்து அவங்களுடைய கேப்பபிலிட்டியை டெமான்ஸ்ட்ரேட் பண்ணுவதற்காக அவங்க வந்து ஒரு சில மிசைல்ஸை மட்டும் வந்துட்டு அந்த ரேடார் மீது வந்துட்டு ஏவி இருக்கிறாங்க. ஸோ முக்கியமாக அந்த அட்டாக் வந்து எதற்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இஸ்ரேல் வந்து அவங்களுடைய கேப்பபிலிட்டியை ஈரானுக்கு வந்து தெரியப்படுத்துவதற்காக. சரி, இஸ்ரேல் ஒரு பக்கம் இப்படி பண்ணிட்டாங்க, இன்னொரு பக்கம் ஈரான் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வேற ஒரு விஷயத்தில் ரொம்பவே தீவிரமாக வந்துட்டு இருக்கிறாங்க. நேற்று சாயங்காலத்திற்கு மேலே வந்த செய்தி என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஈரான் பார்லிமெண்ட்டினுடைய நேஷனல் செக்யூரிட்டி கமிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு மெம்பர் வந்து பார்லிமெண்ட்டில் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, ஈரான் நியூக்ளியர் டெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு வாரம் போதும், ஒரு வாரம் நோட்டீஸ் பீரியட்லேயே நாங்கள் வந்து நியூக்ளியர் டெஸ்ட் பண்ணிடுவோம், நியூக்ளியர் பாம்பு வந்து டெஸ்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. இந்த செய்தி வந்து எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. மிடில் ஈஸ்டில் இருக்கக்கூடிய கண்ட்ரிஸ் வந்துட்டு இந்த செய்தி உண்மையாக இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி கூட வந்துட்டு வேண்டிட்டு இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். இப்போ ஈரான் வந்து ஒரு நியூக்ளியர் பாம்பை டெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அதை விட ஒரு பெரிய விஷயம், ஒரு பெரிய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அடுத்த பிரச்சனைக்கு வழிவகை செய்யக்கூடிய விஷயம் வேறு எதுவுமே வந்துட்டு கிடையாது. ஈரான் வந்து அவங்களை தற்காத்துக் கொள்வதற்காக, இஸ்ரேலிடமிருந்து தற்காத்துக் கொள்வதற்காக ஒரு நியூக்ளியர் பாம்பு டெஸ்ட் பண்ணுறது வந்து என்ன கேட்டால் வந்துட்டு சரின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இஸ்ரேல் கிட்ட ஒரு நியூக்ளியர் வெப்பன் இருக்குது. ஸோ இவங்க இவங்களை டிஃபெண்ட் பண்ணிக்கிறதுக்காக நியூக்ளியர் வெப்பனை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறாங்க. ஆனால் இது ஏன் ஒரு பெரிய பிரச்சனைக்கு வழிவகை செய்யும் அப்படின்னா, ஈரான் சப்போஸ் ஒரு நியூக்ளியர் பாம்பை டெஸ்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னா முன்னாடி இஸ்ரேலுக்கு அந்த விஷயம் தெரிஞ்சுது அப்படின்னா அதை கண்டிப்பாக நூறு சதவீதம் ப்ரிவென்ட் பண்ணுவதற்காக ஒரு தாக்குதலை ஈரான் மீது இஸ்ரேல் நிகழ்த்துவாங்க. நான் இஸ்ரேல் என்ன பண்ணுவாங்க அப்படின்ற வந்துட்டு நான் சொல்கிறேன். சப்போஸ் ஈரான் வந்து ஒரு நியூக்ளியர் வெப்பனை ஒரு நியூக்ளியர் பாம்பை டெஸ்ட் பண்ணிட்டா கூட அதற்கு அடுத்து அதை ஆப்ரேஷனல் டெப்ளாய்மெண்ட் பண்ண விடாமல் தடுப்பதற்காக பெரிய விஷயங்களை வந்து செய்வாங்க. ஸோ எப்படியோ வருங்காலத்தில் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த உறவுகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு மோசமான நிலையை நோக்கி தான் வந்துட்டு போய்கிட்டு இருக்கு. இதில் ஈரானினுடைய அந்த நியூக்ளியர் வெப்பன் வந்து அவங்க எப்போ வேணாலும் வந்துட்டு சோதனை பண்ணலாம், எப்போ வேணாலும் நியூக்ளியர் பாம்பு வந்து டெஸ்ட் பண்ணலாம். இப்போ ஈரானோட சுச்சுவேஷன் எப்படி இருக்குது அப்படின்னா, நியூக்ளியர் பாம்பை ரெடி பண்ணி அதை டெஸ்ட் பண்ணுவதற்கு தேவையான அனைத்து விஷயங்களும் ஈரான் கிட்ட வந்துட்டு இருக்கு. அதாவது சாப்பாடெல்லாம் சமைச்சு வச்சாச்சு, எடுத்து பரிமாறுறதான் வேலை அப்படின்ற மாதிரியான ஒரு நிலை தான் இருக்குது. ஆனாலும் ஈரான் இன்னமும் நியூக்ளியர் பாம்பை சோதனை செய்யாமல் பொறுமை காத்து வந்துட்டு இருக்கிறாங்க. என்ன காரணமாக இருக்கக்கூடும் அப்படின்னா, தேவையில்லாமல் டக்குன்னு இப்போ ஒரு பதற்றத்தை கிரியேட் பண்ணிட வேணாம், ஒரு எஸ்கலேஷன் வந்துட்டு வேணாம், ஒரு பிரச்சனை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து வெயிட் பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க. So Iran is almost ready அவங்க வந்து எல்லாத்துக்குமே இப்போ தயாராகிட்டாங்க அப்படின்னு தான் வந்துட்டு சொல்லணும் நண்பர்களே. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷனில் ஈரான் வந்துட்டு இருக்கிறாங்க. ஈரான் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இரண்டாயிரத்தி பதினைந்தில் வந்து அமெரிக்கா அப்புறம் ஈரானுக்கு இடையில ஒரு முக்கியமான ஒரு நியூக்ளியர் டீல் வந்துட்டு வந்தது. யூரோப்பில் இருக்கக்கூடிய ஒரு சில கண்ட்ரிஸும் வந்துட்டு அதில் இருந்தாங்க. அந்த நியூக்ளியர் டீல் போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஈரான் வந்து அவங்களுடைய அந்த யுரேனியம் வந்து என்ரிச் பண்ணுவதை வந்துட்டு பெரிய அளவுக்கு குறைச்சிட்டாங்க. வெப்பன் கிரேட் யுரேனியமாக கொண்டு வராமல் வந்துட்டு அவங்க பெரிய அளவுக்கு வந்துட்டு குறைச்சிட்டாங்க. அப்புறம் இன்டர்நேஷனல் அந்த அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சியினுடைய அந்த இன்ஸ்பெக்டர்ஸ் வந்துட்டு ஈரானினுடைய நியூக்ளியர் ஃபெசிலிட்டியை சோதனை செய்து பார்ப்பதற்கும் வந்துட்டு முழு அனுமதி வழங்கிட்டாங்க. எப்போ வேணாலும் சர்ப்ரைஸ் இன்ஸ்பெக்ஷன் கூட வந்துட்டு பண்ணலாம். ஸோ அப்படி வந்துட்டு ஈரான் இருந்தாங்க. ஆனால் அப்படிப்பட்ட ஈரான் வந்து ஒரு நியூக்ளியர் பாம்பை நோக்கி போனதற்கான முக்கியமான காரணம் யார் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நான் ட்ரம்ப்னு தான் வந்துட்டு நான் சொல்லுவேன். ட்ரம்ப் வந்து நிறையா ஒரு சில நல்ல விஷயங்களை வந்துட்டு மேற்கொண்டிருக்கிறாரு. ஆனால் ஈரானோட இருந்து இந்த நியூக்ளியர் டீல்லேருந்து வெளியே போனதுனால ஈரான் வந்து ஒரு நியூக்ளியர் பாம்பை டெவலப் பண்ணுவதற்கு வந்துட்டு தள்ளப்பட்டார்கள் அப்படின்னு தான் வந்துட்டு சொல்லணும். ஈரான் மீது போடப்பட்ட அந்த சாங்ஷன்ஸ் ஸோ அதெல்லாம் வந்து ஈரானை வந்து ஒரு ஒரு ஈரானுக்கு ஒரு ஒரு அச்சத்தை வந்து உண்டு பண்ணது. ஸோ அதனால ஈரான் வந்து அவங்கள தற்காத்துக் கொள்வதற்காக அந்த பாதைக்கு வந்துட்டு அப்படியே ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்துட்டு போக ஆரம்பிச்சாங்க. சப்போஸ் அந்த நியூக்ளியர் டீல் இன்னமும் இருந்திருந்தது, ட்ரம்ப் வந்துட்டு வெளியே வராமல் இருந்திருந்தார் அப்படின்னா ஈரான் வந்து இந்த லெவலுக்கு வந்திருப்பாங்களா அப்படின்றது டவுட்டு தான். கொஞ்சம் அமைதி அப்படின்றது ஓரளவுக்கு வந்துட்டு இருந்திருக்கும் நண்பர்களே. ட்ரம்ப் வந்து இஸ்ரேலால் பெரிய அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிட்டார் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் வந்து சொல்லப்படுது. சரி, அடுத்த முக்கியமான செய்திக்கு வந்துட்டு நான் வர்றேன். இஸ்ரேலினுடைய ஒரு பெட்டாலியன் மீது அமெரிக்கா, இஸ்ரேல் இராணுவத்தினுடைய ஒரு பெட்டாலியன் மீது அமெரிக்கா வந்து சாங்ஷன்ஸ் போடுவதற்கு வந்து தயாராகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் நம்மள யாராவது நம்புவோமா? ஒரு சிலருக்கு இந்த செய்தி முன்னாடியே வந்துட்டு தெரியும். ஆனால் இப்போதான் இதை பற்றி எல்லாருமே ஆச்சரியமாக பார்த்து வந்துட்டு இருக்கிறாங்க இந்த செய்தியை. இஸ்ரேல் டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸினுடைய நெட்ஸா யெஹூடா அப்படின்ற ஒரு பெட்டாலியன். ஸோ இந்த பெட்டாலியன் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வெஸ்ட் பேங்க்ல வந்து இயங்குது. ஸோ இந்த பெட்டாலியன் மீது வந்து இப்போ அமெரிக்கா வந்து ஒரு சாங்ஷன்ஸ் போடுவதற்கு வந்து தயாராகி வந்துட்டு இருக்கிறாங்க. எதனால் அப்படின்னா கிட்டத்தட்ட பதினாலு பாலஸ்தீனியன்ஸை, அப்பாவி பொதுமக்களை வந்து இந்த பெட்டாலியன் ஒரு ரெய்டு அப்போ வந்துட்டு கொன்னுட்டாங்க. அதில் வந்து ஒரு அமெரிக்கன் சிட்டிசனும் வந்துட்டு அமெரிக்கன் பாலஸ்தீனியனும் வந்துட்டு அடக்கம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அமெரிக்கா வந்துட்டு சொல்கிறாங்க. இதற்கு முன்னாடியே இந்த நெட்ஸா யெஹூடா அப்படின்ற இந்த பெட்டாலியன் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நிறையா அத்துமீறல்கள், பொதுமக்கள் மேலே நிறைய அத்துமீறல்கள் வந்துட்டு ஈடுபட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு இவங்க மேலே வந்துட்டு இருக்கு. இந்த பெட்டாலியனில் யார் இருக்கிறா அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இது யாருக்கான பெட்டாலியன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆர்த்தோடாக்ஸ் ஜூஸ், அதாவது யூதர்களே ரொம்ப வந்து இறைபக்தி உடைய ரொம்ப ட்ரெடிஷ்னலாக இதாக இருக்கிறவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெட்டாலியன் தான் இந்த பெட்டாலியன். ஸோ இந்த பெட்டாலியனில் இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு ப்ரே பண்ணுவதற்கு வந்துட்டு தனி டைம் வந்துட்டு இருக்கும். அப்புறம் வந்து ரிலீஜியஸ் புக்ஸ் படிப்பதற்காக அவங்களுடைய மத சார்ந்த புத்தகத்தை படிப்பதற்கான அந்த பெர்மிஷன் வந்துட்டு இருக்கும். ஸோ அங்கே அந்த யூதர்கள் மட்டும்தான் வந்துட்டு இந்த பெட்டாலியனில் வந்துட்டு இருப்பாங்க. ஸோ ரொம்ப வந்து இந்த பெட்டாலியன் ரொம்ப ஆக்ரோஷமாக இருப்பாங்க அப்படின்ற மாதிரியும் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு சொல்கிறாங்க. அதாவது கிளர்ச்சியாளர்களை ஒடுக்குவதில் இவங்க வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக இருப்பாங்க அப்படின்ற மாதிரி கூற கூறப்படுது.
ஸோ இப்படிப்பட்ட ஒரு பெட்டாலியன் மீது அமெரிக்கா வந்து சாங்ஷன்ஸ் போடுவதற்கு தயாராக வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இதற்கு வந்து பார்த்துக்கிட்டீங்க பார்த்துக்கிட்டிங்கன்னா நெத்தன்யாகு கடுமையான கண்டனங்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. இஸ்ரேலில் இருக்கக்கூடிய நிறையா பொல் பொலிட்டீஷியன்ஸ், அரசியல்வாதிகள் வந்து இதுக்கு கண்டனங்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. நெத்தன்யாகு என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, அது வந்து ஒரு முட்டாள்தனமான ஒரு முடிவு, அமெரிக்கா அப்படிப்பட்ட ஒரு செயலை செய்ய விடாமல் நான் வந்து தடுப்பதற்கு பெரிய அளவுக்கு வந்துட்டு நான் முயற்சி பண்ணுவேன், என்னுடைய முழு சக்தியை வந்துட்டு நான் பயன்படுத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ அமெரிக்கா பார்ப்போம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அமெரிக்கா செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் பார்க்குறப்போ வந்து அப்படியே ஒரு சில நேரம் வந்துட்டு அப்படியே பிரமிப்பாக தான் வந்துட்டு இருக்கு. ஒரு சில நேரம் ஹியூமன் ரைட்ஸ்ன்பாங்க, இன்னொரு நேரம் வந்துட்டு வேறு மாதிரி வந்துட்டு செயல்படுவாங்க. அவங்க வந்து அப்படியே ஒரு இதில் வரையறுத்தரவே முடியாது, ஈஸியாக வந்து டிஃபைன் பண்ணிடவே வந்துட்டு முடியாது. மேபி அமெரிக்கா செய்யக்கூடிய அந்த விஷயம் வந்து ஒரு கண் துடைப்பாக கூட வந்துட்டு இருக்கலாம். சரி, நான் இப்போ அடுத்து ரொம்ப ஒரு முக்கியமான செய்திக்கு வந்துட்டு நான் வர்றேன். பாகிஸ்தான் ஈரான் சம்மந்தமான ஒரு முக்கியமான செய்தி. ஈரானினுடைய பிரசிடென்ட் இப்ராஹிம் ரைசி வந்து இப்போ பாகிஸ்தானுக்கு வந்திருக்கிறாரு. திங்கட்கிழமை வந்துட்டு வந்தார். ஒரு மூணு நாள் விசிட் புதன்கிழமை வரைக்கும் வந்துட்டு இருப்பாரு. ஸோ இப்போ ரெண்டு முக்கியமான விஷயம் சம்பந்தமாக இவங்க பேசுவாங்க, டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அதில் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா Iran Pakistan gas pipeline project, அது சம்மந்தமாக தான் இப்போ முக்கியமாக வந்துட்டு நான் சொல்ல போகிறேன். அடுத்து வந்து பாகிஸ்தானில் இருந்து ஈரானுக்கு எதிராக செயல்படக்கூடிய அந்த பயங்கரவாதிகளை வந்துட்டு ஒடுக்கணும் அப்படின்ற அந்த கோரிக்கையை இப்ராஹிம் ரைசி ஷேபாஸ் ஷெரீஃப்ட்ட வந்துட்டு வைப்பார். சரி, இந்த ஈரான் பாகிஸ்தான் கேஸ் பைப்லைன் ப்ராஜெக்ட்லேருந்து பாகிஸ்தான் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டுலேருந்து வெளியே போகிறாங்க. இந்த பைப்லைன் ப்ராஜெக்ட் எதற்கு அப்படின்னா, ஈரானில் வந்து எல்என்ஜி கேஸ் நிறையா இருக்குது, பாகிஸ்தானுக்கு எல்என்ஜி கேஸ் வந்துட்டு நிறையா தேவை. அதனால இவங்க நாட்டிலேருந்து இவங்க நாட்டுக்கு டேரெக்டாக பைப்லைன் மூலமாக கொண்டு வந்துட்டா ஈரானுக்கும் அதனால் வருவாய் வரும், பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் வந்துட்டு சீப்பான ரேட்டில் எல்என்ஜி கேஸ் வந்துட்டு நேச்சுரல் கேஸ் வந்துட்டு கிடைக்கும். ஸோ இந்த ப்ராஜெக்ட் ரெண்டு பேத்துக்குமே ரொம்ப ஒரு பெனிஃபிட்டை வந்துட்டு கொடுக்கும். ஆனால் இரண்டாயிரத்தி பதினாலில் பாகிஸ்தான் இந்த ப்ராஜெக்ட்லேருந்து வெளியேறாங்க. ஏன் அப்படின்னா அமெரிக்காவோட சாங்ஷன்ஸ் ஈரான் மேலே இருக்கிறதுனால தங்கள் மீதும் சாங்ஷன்ஸ் வந்துடுவோம் அந்த ப்ராஜெக்டில் இணைஞ்சா அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டு பாகிஸ்தான் வெளியே வந்துடுறாங்க. ஒரு பத்து வருஷம் டைம் பீரியட் வந்துட்டு கேட்குறாங்க. அந்த பத்து வருஷம் முடிஞ்சிருச்சு. ரெண்டாயிரத்தி பதினாலில் வெளியே வர்றாங்க, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதனால இப்ராஹிம் ரைசி பாகிஸ்தானுக்கே வந்துட்டாரு. யோ, நீங்கள் என்னையா சொல்கிறீங்க, நாங்கள் வந்துட்டு செலவு பண்ணி அந்த பக்கம் எங்கள் சைடு கேஸ் பைப் லைன் நாங்கள் போட்டுட்டு இருக்கிறோம், நீங்கள் எப்போ வேலையை ஆரம்பிக்கிறீங்க அப்படின்ற அந்த விஷயத்தை கே கேட்பதற்கு வந்திருக்கிறாரு. மேபி ஒரு சாஃப்ட் டிப்ளமசியின் மூலமாக பாகிஸ்தான் இந்த விஷயத்துக்குள்ளே கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈரான் நினைக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த கேஸ் பைப் லைனால நிறையா ரெவன்யூ வந்துட்டு வரும். ஆல்ரெடி ஈரானுடைய பொருளாதாரம் வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த நேரத்தில் பாகிஸ்தானுக்கு ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை என்ன அப்படின்னா, நம்மளுக்கு எல்என்ஜி கேஸ் தேவை, வாங்கினா இன்னொரு பக்கம் அமெரிக்காக்காரன் நம்மளுக்கு ஐஎம்எஃப் லோன் தர மாட்டான், என்ன செய்வது அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் வந்து அப்படியே திணறிக்கிட்டு இருக்கிறாங்க. பாகிஸ்தான் வந்து இப்போ எல்என்ஜி பெரிய அளவுக்கு இம்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஈரான் கிட்ட இருந்து வாங்கினா அவங்களுக்கு நாற்பது பர்சன்ட் சீப்பர். ஸோ நம்மளும் வந்து ஈரான் வழியாக அந்த பைப் லைன் வந்துட்டு பாகிஸ்தான் வழியாக அப்படியே இந்தியாவுக்கு கொண்டு வரணும்னு நம்ம நினச்சோம். ஆனால் பாகிஸ்தான் அதை எப்போ வேணாலும் பிளாக் பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ பாகிஸ்தான் வழியாக வருவதை நம்ப முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த ப்ராஜெக்ட்லேருந்து வெளியே வந்துட்டோம் நண்பர்களே. எப்படிப்பட்ட ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு அண்டை நாடு நம்ம பக்கத்தில் இருக்கிறாங்க பாருங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு முக்கியமான விஷயத்தில் முக்கியமான விஷயத்துக்காக இப்ராஹிம் ரைசி வந்துட்டு வந்திருக்கிறாரு. ஜாயின்ட் சமிட்ல வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஷேபாஸ் ஷெரீஃப் வந்துட்டு அப்படியே ஓப்பனாக பேசுகிறாரு, ப்ரெஸ் முன்னாடி வந்துட்டு பேசுகிறாரு. இந்த மாதிரி ஈரானினுடைய மக்களும் ஈரானினுடைய பிரசிடென்ட்டும் காஷ்மீர் மக்களினுடைய குரலுக்காக ஆதரவாக வந்துட்டு பேசியிருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாரு. இதை வந்து இப்ராஹிம் ரைசி அக்னாலேஜ் பண்ணவே வந்துட்டு இல்லை. அவர் பேசும்போது இந்த விஷயத்தை வந்து அவர் சொல்லவே இல்லை. பாகிஸ்தான் வந்து எந்தெந்த இடத்துலலாம் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதோ அங்கங்கெல்லாம் காஷ்மீர் விஷயத்தை கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி செயல்பட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இதனால பாகிஸ்தான் வந்து நிறைய இழந்திருக்கிறாங்க. இந்தியாவோட ஒரு ஸ்மூத்தான ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணிட்டு போவது பாகிஸ்தானுக்கு நல்லது. காஷ்மீர் அப்படின்ற அந்த கார்டுல இருந்து வெளியே வருவது பாகிஸ்தானுக்கு நல்லது. ஆனால் பாகிஸ்தானோட புத்தி வந்து திருந்துற மாதிரி வந்து தெரில நண்பர்களே. எவ்வளவுதான் வந்துட்டு ஒரு சின்ன சைஸ்ல இருந்தாலும் அவங்களுடைய அந்த டெரரிசம் இண்டஸ்ட்ரி இதெல்லாம் வந்துட்டு மற்றவங்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்தினாலும் தாங்க செய்யக்கூடிய அந்த விஷயம் அந்த அஜெண்டா கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு இன்னமும் பாகிஸ்தான் வந்து எவ்வளவு வந்து ஒரு ஹெட்வெயிட்டோட இதாக இருக்கிறாங்க பார்த்தீங்களா. ஸோ இவங்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் இதாக இருந்திருந்தால் நம்மளுக்கு எவ்வளோ பெரிய தொல்லை தந்திருப்பாங்க, எவ்வளோ ஆடி இருப்பாங்க. பாகிஸ்தானினுடைய அந்த அரகன்ஸ் தான் இன்னமும் அவங்கள வந்துட்டு பின்னாடி பிடிச்சி இழுத்துட்டு இருக்கு அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். ஸோ இப்ராஹிம் ரைசி வந்துட்டு கிளவராக அந்த டாபிக் வந்துட்டு அவாய்ட் பண்ணிட்டார். அவர் பேசுகிறப்ப கூட வந்துட்டு அப்படியே ஷாக்காக வந்துட்டு பார்க்குறாரு. அந்த வீடியோ பார்த்தாலே வந்துட்டு தெரியும். மாறா வந்து அவர் அவருடைய அந்த ஸ்பீச்சில் என்ன சொன்னார் அப்படின்னா, பாலஸ்தீனியன் இஷ்யூக்கு வந்துட்டு நம்ம இணைஞ்சு குரல் கொடுப்போம் அப்படின்னு தான் வந்துட்டு சொன்னார். காஷ்மீர் அப்படின்ற அந்த வார்த்தையை வந்துட்டு அவர் உச்சரிக்கவே வந்துட்டு இல்லை. பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய பின்னடைவு இது. ஏன்னா நம்மளுக்கும் ஈரானுக்கும் இடையில நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் வந்துட்டு இருக்கு, ஒரு பெரிய பைலாட்ரல் ட்ரேட் அப்படின்றது வந்துட்டு இருக்கு. அது இனிமேல் இன்னமும் ரொம்ப வந்துட்டு அதிகமாகும். நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி வந்துட்டு பாலஸ்தீன் பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் வந்து நம்மளுடைய கவர்மெண்ட்டினுடைய ஸ்டாண்டை வந்துட்டு கிளியராக ஈரான் கிட்ட வந்துட்டு சொல்லிட்டாங்க. ஒரு டூ ஸ்டேட் சொல்யூஷன் தான், அதை வந்துட்டு ஏற்றுக்கிறோம் அப்படின்றது எப்பயும் வந்துட்டு நம்ம சொல்லியாச்சு. ஸோ அதனால் ஈரான் வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் அந்த ஃபாரின் பாலிசியை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தெளிவாக வந்துட்டு இருக்கிறாங்க நண்பர்களே. சரி, இதோட இந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சுக்கலாம் நான் நினைக்கிறேன். நிறைய முக்கியமான விஷயங்கள் இருக்குது இன்னும் பேசப்படுவதற்கு. நேற்று வீடியோவில் வந்துட்டு நான் சொன்னேன், முய்சுவினுடைய கட்சி வந்து பார்லிமெண்ட்டில் இப்போ மெஜாரிட்டியை செக்யூர் பண்ணிட்டாங்க, டூ தேர்ட் மெஜாரிட்டி வந்துட்டு வாங்கிட்டாங்க. சீனா வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாங்க. அவங்க காட்டில் மலப்பா இன்னைக்கு சீனா வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, மக்களினுடைய முடிவை நாங்கள் வந்து முழு மனதாக வந்துட்டு வரவேற்கிறோம். இனிமேல் சைனா மாலத்தீவு உறவு வந்துட்டு அடுத்த கட்டத்துக்கு போவதற்கான எல்லா வேலைகளையும் வந்துட்டு செய்வோம், இன்னமும் வந்து டைஸை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சைனாவினுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. சரி, நாங்கள் வந்து வேடிக்கை பார்க்குறோம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து கிளியராக நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு இனி அடுத்து மால் மாலத்தீவில் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளுடைய கவர்மெண்ட் பாலிசியை தான் வந்துட்டு நம்ம இனிமேல் உற்று நோக்கணும், என்ன செய்ய போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும் பார்க்கணும் நண்பர்களே. ஸோ இதோட இந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட முக்கியமான விஷயத்தை மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி முடிஞ்சால் வேற ஒரு வீடியோவில் வந்துட்டு நான் சந்திக்கிறேன். நான் பேசுவதற்கு நிறைய முக்கியமான விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் உங்கள்கிட்ட வந்துட்டு நான் கொண்டு சேர்க்கறதுக்கு வந்துட்டு நான் முயற்சிக்கிறேன். ஜெய்ஹிந்த்.